நடுவர் அவர்களே, நானும் என் தங்கச்சி கௌதமி, நாங்க ரெண்டோரும் அணி, அந்த மூணு பேரும் சனி. ஒண்ணு ஜென்ம சனி, இன்னொன்னு மங்கு சனி, இன்னொன்னு பொங்கு சனி. ஆனா இவ்வளவு நேரம் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்கன்னா ஏன் இருக்கிறாங்க? எதுக்கு இருக்கிறீங்க?
ஆ
மங்கையர்கரசி எப்போ வருவா, புது பாட்டு பாடுவா, அதை கேட்டு ரசிக்கணும்னு காத்துட்டு இருக்காங்களா? கை தட்டுக்க மக்கா. ஏ ரசிகர், ஏக்கா, ஏம்மா ஏம்மா ஏ மாமா, அப்பா கை தட்டிட்டாங்கப்பா ஒரு வழியா. மாமா கிரி மாமா எங்கேருந்து வந்தீங்க? ஆளை பாரு. அடுத்தால எங்கிருந்து வந்திருக்கீங்க? இந்த பொண்ணு எங்கிருந்து கூட்டு வந்தீங்க மாமா?
அது மெட்ராஸில் இருக்கு.
மேட்டு நிலத்தை உழுதவனும் கெட்டா, மேனா மினிக்கியே கட்டணும்னு கேட்டான். நல்லா கை தட்டுங்க. அதிகமா மேக்கப் போடுற பொண்ணும் அதிக நாள் டீ கடையில தொங்குற பொண்ணும் விளங்காது. நாங்க ரெண்டு பேரும் மேக்கப் போட்டிருக்கோமா? பாருங்க பெரியவர்களே பாருங்க, நோ நேச்சுரல் பியூட்டி. ஆனா அங்க பாருங்க, நடுவுல ஒரு பொண்ணு. பழைய காலத்துல சாவித்திரி இப்படி மேக்கப் போட்டிருக்காங்களா? கிடையாது. சரோஜா தேவி பாட்டி போட்டிருப்பாங்க.
அதில் இந்த இந்த கோவிலில் சாமி புறப்பாடு நடக்குதுல்ல, அதுக்கு அந்த அம்மா மேலே ஏறி உக்காந்தாலே போதும்.
ஆமா
அப்படியா?
ஆமாங்க, உண்மையில கூந்தலுக்கு டாபர் ஆபர ஹேர் ஆயில், உதட்டுக்கு லிப்ஸ்டிக் டூ அவளே போடுவா, அவளே தும்பா. அம் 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 அம். இனி ஐப்ரோ பென்சில் டி ஐ லைனர் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆற்றிய கிலோனா குடும்பத்தை என்ன ஆட்டு ஆட்டுவோமா? பாட்டாமா வச்சிருக்கீங்க பாட்டு. ஒரு பாட்டு உருப்படியா இல்ல. எங்க புது பாட்டை குறை சொல்ல வரலாமா மாமா?
ஆ
நினைப்பு எப்படி நினைக்கிறீங்க பெரியவர்களே தெரியுமா? இவருக்கு சிவாஜி கணேசன் நினைப்பு. நடுவுல ஒரு பொண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு சாவித்திரின்னு நினைப்பு. அடுத்தால இன்னொரு ஆள் இருக்காரு பாருங்க, அவருக்கு வில்லன் கேரக்டர் வீரப்பா மாதிரிக்கு நினைப்பு. நடுவருக்கு பெரிய நினைப்பு ராஜபாட்டு ரங்கத்துராணி. ஆமா, ஃப்ரீயா இருக்கிறோங்க. உண்மையில பாட்டுன்னா எங்க புது பாட்டை கேட்கணுங்க. ஒரு பாட்டு நல்லா இருக்கீங்களா? நல்லா கொடுத்துருக்கீங்களா? தூக்கணா குருவி கூடு தூங்க கண்டார் மரத்திலே. ஏன் தூக்கணா குருவி கூடு மரத்துல தொங்காம எங்க மாமா கழுத்திலே தொங்க போகுது சார்? நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுனீங்கல்ல.
என்ன ஆ
மிளகா பொடி எதுல இருந்து எடுப்பாங்க?
அது மிளகாயில தான் இருக்கிறான்.
ஜீரக பொடி,
இது என்ன பதில் சொல்கிறது கஷ்டமா? சீரகத்தை அரைச்சி தான் எடுக்கிறான், மஞ்சள் தான், அது வெந்தயத்தில் தான்.
மஞ்ச பொடி, வெந்தய பொடி, மூக்கு பொடி. ரொம்ப ஓவரா போச்சு. இந்த கிரி மாமா வர போய் ஒரு கிலோ பொடி வாங்கிட்டு வராங்கங்க மதுரையில இருந்து. எங்களே போட சொல்ற, பக்கத்துல இருந்தா நாங்க ஆச்சி ஆச்சி அவரு போடுறாரு, நாங்க துப்பிட்டு இருக்க வேண்டியது. என்ன அந்த காலம் ரொம்ப உங்க காலம், அந்த பழைய காலத்து ஆட்களை கூட்டிட்டு வராங்கன்னு கேக்குறீங்களா நீங்க? ஆமா, பழைய காலத்து ஆட்கள் அவ்வளவு வரையும் நீங்க நடுவர் தான் கூப்பிடுவாரு. ஆனா பாட்டுன்னா எங்க புது பாட்டு தாங்க. நான் பாருங்க, நான் நான் மேடையில நிக்கிறேன், மேடையில நிக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பின்ன
மேடையில் நிக்கிறது என் உடம்பு மட்டும்தான் நிக்குதுங்க, என் மனசு இங்க இல்லவே இல்லைங்க.
ஆ ஆ இந்த நீ வந்து பாப்பம் பாடியில வந்து இந்த இந்த மேடையில் நீ உடம்பு மட்டும்தான் நிற்குது, மனசு இங்கே இல்லை.
ஆமா ஆமா, உடம்பு மட்டும்தான் நிக்குது, மனசு இங்க இல்லவே இல்லைங்க.
மனசு எங்க இருக்குது?
மனசு பத்து நாள் ஆச்சு வீட்டுக்கு விட்டா உடம்பு விடுறீங்களா?
ஆ
பத்து நாள் ஆச்சுங்க எங்கள் வீட்டுக்காரரை பார்த்து. என் மனசு இங்கே இருக்குமா?
ஆ ஆ
என் வீட்டுக்காரரை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
உடம்பு மட்டும்தான் இங்க நிக்குது, மனசு உன் வீட்டுக்கார சுத்தி சுத்தி வருது.
ஆமா மாமா.
எப்படி சுத்தி வருது?
மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றார். மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றார். ரதியோ மதனின் நினைவில், மதனோ ரதியின் நினைவில், காதல நாடகம் அரங்கிடும் நேரம் மீன்கொடி தேரில் மன்மதராஜன் ஊர்வலம் போகின்றார்.
இப்ப கன்னியாகுமரியில உன் மன்மத ராசா ஊர்வலம் போயிட்டு இருக்கிறார்.
ஆமாங்க மாமா.
நீ மாசம் முப்பது நாள் இப்படி பட்டிமன்றம் வந்துட்டீங்கன்னா அவர் இந்த நேரத்துல எந்த தெருவில் ஊர்வலம் போறாரோ யாரு கண்டா? போறது தான் போட்டு போலீஸ்ல மாட்டாம நல்ல தெருவா பார்த்து போக சொல்லு.
நீங்க ஏன் சிரிக்கிறீங்க?
அவரு அவருக்கு பண்ண யோகம் நமக்கு கிடக்கல என்ன?
எங்க வீட்டுக்காரர் அப்படி கிடையாதுங்க. என் வீட்டுக்காரர் அப்படிப்பட்ட மோசமான ஆள் கிடையாது. இந்த புள்ள தாரமங்கலம் பக்கத்துல இருக்கக்கூடிய பாப்பம்பட்டியில போய் தமிழ் வளர்க்க போயிருக்காளே, நல்லபடியா பேசிட்டு வரணும்னு சொல்லி ஒரு ஆஞ்சநேயரே ஒரு விநாயகரே சுத்தி சுத்தி வருவாரு.
ஆ ஏதோ கன்னியாகுமரியில ஏதோ பாறைக்கு இடையில வந்து தவம் பண்றார்.
இருக்கட்டும்.
தவம் கலையாம இருந்தா
ஆனாலும் என் வீட்டுக்காரர் மோசமான ஆள் கிடையாது மாமா.
ஆ
என் மாமே மதுர வீரே, என் மனசு கேத்த சூரே, என் மாமா மதுர வீரே, என் மனசு கேத்த சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடிச்ச அரும்பு மீசக்காரே, ஏ மாமா மதுர வீரே, என் மனசு கேத்த சூரே. நல்லா இருந்தா கை தட்டுங்க. எவ்வளவு அருமையான பாட்டை நாங்க வச்சிருக்கோம். உங்க பாட்டு எப்படி இருக்கு சார்?
இது ஒரு குடும்ப பாடல். இதை காதல் பாடலாவும் வச்சுக்கலாம், குடும்ப பாடலாவும் வச்சுக்கலாம்.
ஆமா,
ஆபாசம் எதுவும் கிடையாது.
கிடையாது.
ஆமா.
ஆனா உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க காதலிச்சிருக்கீங்களா?
ஆ ஏன் எங்களுக்கெல்லாம் காதல் வராதா?
காதலிச்சிருக்கீங்களா?
ஆ ஆ
காதலிச்சிருக்கீங்க. ஆனா காதல் ஒன்று கெட்ட வார்த்தை அல்ல, அது இளைஞர்களின் மனதை தொட்ட வார்த்தை.
ஆ கடைசியில கொண்டு போய் ஆஸ்பத்திரியில விட்ட வார்த்தையா
அப்படியெல்லாம் கிடையாது. கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகு மாமா.
ம் இப்படிதான் ஒருத்தன் பாடினான். சேலம் புது பஸ் ஸ்டாண்ட், பழைய அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இலங்கை நகரத்தில் இன்பவல்லி நீ இருந்தா மகா சமுத்திரத்தை இங்கிருந்தே தாண்டிடும். தாண்டுனா வாய்க்கால கிடக்குறான்.
அப்படி கிடையாது. காதல் பண்ணாதாங்க பாட்டு வரும். கனகத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தோட சமைச்சி வச்சேன் மாமா, சமைச்சி வச்சேன். வேகுது அது வேகுது, ஆ ஆ குக்கரில் வேகுது, ஆ ஆ வேகுது அது வேகுது, குக்கரில் வேகுது, ஓடுது அது ஓடுது, மாமனத்தான் ஓடுது. டாடா டாடா டான் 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 டான். அச்சு வெள்ளம் பச்சரிசி மாமா பச்சரிசி, பச்சரிசி பல்வரிச புள்ள பல்வரிச தேடுது தேடுது மாமனத்தான் தேடுது, ஓடுது அது ஓடுது தலைய தேடி ஓடுது, தேடுது தேடுது அழகு மாமனத்தான் தேடுது. போடு Don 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 Don. நல்லா கைதட்டுங்க ரசிக பெருமக்களே. பாட்டுனா இப்படி இருக்கணும்.
இது ஒரு கிராமிய இசை பாடல் மெட்டு.
ஆமா, ஒரு பொண்டாட்டி கட்டக்கூடாது, ரெண்டு பொண்டாட்டி கட்டுங்கன்னு சொன்னது அந்த காலம் மாமா. எப்படி தெரியுமா? பனை மரமே பனை மரமே பச்சை கண்ணாடி, பல்லில்லாத கிழவனுக்கு டபுள் பொண்டாட்டி. அந்த காலத்துல சொன்னாங்க. டப்பா டப்பா வீரப்பா எப்ப போடா கல்யாணம், மாசம் புறக்கட்டு மல்லிகை பூ பூக்கட்டு, எம்ஜிஆர் சண்டை பானுமதி கொண்ட குளத்துல கொக்கு. அடுத்தடி சொல்ல முடியுமா? ஒரு பொண்ணு கட்டாதுங்க, ரெண்டு பொண்ணை கட்டுங்கன்னு சொல்லி இது உங்க சிஸ்டர் கொடுத்தது நீங்க மிஸ்டர் மிஸ்ஸஸ் கிலோனா சென்னையில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ஆளைய சைஸையும் பாரு, மண்ணெண்ண பாரல் மாதிரி இருந்துகிட்டு. பாட்டமாகனி கொடுத்த பாட்டு சட்டி சுட்டதடா கை விட்டதடா. சட்டி சுடுன்னு தெரியுதுல, அந்த துணியை போட்டு இறக்கலன்னு போட்டு உடைங்க.
அந்த பாட்டை கண்ணதாசன் எழுதும் போது நீ பிறக்கவே இல்லை.
ஆமா,
அதனாலதான் நீ அந்த பாட்டு எப்படிப்பட்ட தத்துவ பாடல் தெரியுமா? ஆரவார பேய்கள் எல்லாம் ஓடி விட்டதடா, ஆலயமணி ஓசை என்று காதில் வந்ததடா, ஆட்டி வைத்த மிருகம் என்று அடங்கி விட்டதடா, ஆட்டி வைத்த மிருகம் என்று அடங்கி விட்டதடா, மனம் சாந்தி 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 என்று அமைதி கொண்டதடா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா புத்தி கெட்டதடா.
ரசிகர்களை நல்லா பாருங்க, நிலவு வந்திருக்கா பாருங்க, பாருங்க, என்ன பாருங்க, ஏக்கா பாருங்க, என்ன அம்மா ஆயா பாரு, நிலவு வரல. ஏன் வரல மாமா?
ஏன்
ஏன் வரல தெரியுமா? மங்கையர் கரசிங்கிற முழு நிலவு மேடையில் நிற்கிறாங்க.
ஆமா, கிரகணத்துல அப்படிதான் இருக்கும்.
போய் உங்களுக்கு பொறாம, நான் அழகா இருக்கேன்னு பொறாம. கன்னியாகுமரி மாவட்டத்துல அகஸ்தீஸ்வரங்கிற கிராமத்துல பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பச்சை கலர் பெயிண்ட் அடிச்ச ஒரு பெரிய மாடி வீடு இருக்குங்க. அங்க ஒரு தேவதை பிறந்தா அங்க அது யாரடி பார்க்காதுங்க, அது நான் தாங்க தேவதை. எவ்வளவு அருமையா இருக்கிறேன். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கெல்லாம் லாங் ஹேர், நீளமான கூந்தல் மாமா இருந்துச்சு. இப்பதான் நாங்க யூத் ஆயிட்டோம். ஆனா அப்போல்லாம் எங்க அம்மா அப்படியே ரெட்டை வகுடு எடுத்து இந்த பக்கம் ஒரு ஜடை இந்த பக்கம் ஒரு ஜடை போட்டு மல்லிகை பூ வச்சு நான் தேவதை மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போவேன்.
ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா என் வீட்டுக்காரர் எனக்கு பூவே வாங்கி தர மாட்டார்.
ஏன் அவ்வளவு கஞ்சனா?
அப்படி சொல்லாதுங்க மாமா, அவர் அப்படிப்பட்ட கஞ்சப்பிறவே கிடையாது.
ஆ,
அவர் எப்படிப்பட்ட நல்லவர் தெரியுமா? ஆனா பூ வாங்கி தர மாட்டார், ஏன்னா பிடிக்காது. ஏன் தெரியுமா என் வீட்டுக்காரர் எனக்கு பூ வாங்கி தர மாட்டார்?
ஏன்
ஏன் தெரியுமா வெங்கடேசன் எங்க வீட்டுக்காரர் எனக்கு பூ வாங்கி தர மாட்டார்?
உடனே சொல்லு.
ஏன் தெரியுமா பெரியவர்களை என் வீட்டுக்காரர் எனக்கு பூ வாங்கி தர மாட்டார்? ஏன் தெரியுமா கௌதமி மாமா எனக்கு பூ வாங்கி தர மாட்டார்? அந்த பூல உள்ள காம்பு என் தலையை குத்துமா.
எந்த குடும்பத்திலடி ஐயா இது மாதிரி பாசத்தை எங்கடி ஐயா நான் பார்த்தேன்?
எவ்வளவு பாசம் தெரியுமா?
ஆ.
அதுக்கு போட்டான் பாருங்க இந்த காலத்துல பாட்டு, முல்லைப்பூ காம்பு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.